இப்போ நம்ம இந்த காணொலியில் உயிரளபெடை, ஒற்றளபெடை இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இரண்டை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி அளபெடை அப்படின்னா என்னென்னு பார்த்துடலாம். அளபெடை, உயிரளபெடை, ஒற்றளபெடை இந்த ரெண்டுமே சார்பெழுத்துக்களில் ஒரு இது. இது அளபெடை அப்படின்னா அளபெடுத்தல், அதுதான் அளபெடை. நீண்டு ஒலித்தல். பேச்சு வழக்கில் சொற்களை நீட்டி ஒலித்து பேசுவோம். அவ்வாறு பேசும்போது உணர்வுக்கும் இனிய ஓசைக்கும் அளபெடுத்தல் பயன்படுகிறது. அம்மா, தம்பி, அதாவது உதாரணத்துக்கு ஒரு புகழ்பெற்ற வார்த்தையை சொல்லணும்னா சித்தி அப்படிம்போம்ல, அந்த இது. அதேமாதிரி அப்பா அப்படிம்போம்ல, அந்த மாதிரி ஒரு இது. அந்த உயிரெழுத்து பெரிய எழுத்தோட அந்த அதோட இனமான குறில் எழுத்து வருது. இப்போ ஆ அப்படிங்கிறதுல அ அப்படி வருது, ஈ அப்படிங்கிறதுல இ அப்படிங்கிறதுல, அதேமாதிரி ஊ அப்படிங்கிறதுல ஊ அப்படி வரும், ஏ அப்படிங்கிறதுல அவனே அப்படி வரும். அப்படி சொல்லுவோம்ல, இவனே அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த இவனே இவனே நே அப்படிங்கிறதுல அதோட இனமான ஏ அது வரும். அந்த மாதிரி தான் அளபெடுத்தல். அதோட இனமான இதோட அளபெடுத்தல் வரும். அளபெடுத்தல்னா நீண்டு ஒலித்தல். அப்புறம் உயிர் அளபெடை, உயிர் கூட்டல் அளபெடை, உயிர் அளபெடை. அதாவது உயிர் எழுத்துக்களோட அளபெடுத்து வருது, உயிர் எழுத்துக்கள் அளபெடுத்து வருது உயிர் அளபெடை. செய்யுளில் மொழிக்கும், அதாவது ஒரு செய்யுளில் உள்ள மொழிக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நிற்கிற உயிர் நெட்டெழுத்துக்கள், அதாவது உயிர் நெட்டெழுத்துக்கள் ஆ, இ, உ இந்த மாதிரி எழுத்துக்கள் தத்தம் அளவில் நீண்டு ஒலிக்கும்போது அதை குறிக்க நெட்டெழுத்துக்களின் இனமான குற்றெழுத்துக்கள் அவற்றின் பின்னால் வரும். அதாவது ஆ அதுக்கு அடுத்தால அ வரும், ஓ அதுக்கு அடுத்தால ஓ அப்படி வரும். அந்த உயிரெழுத்துக்களோட பெரிய எழுத்துக்களோட சின்ன எழுத்து குறில் எழுத்துக்கள் வரும். இவ்வாறு வருவது உயிரளபெடை எனப்படும். உயிரளபெடை மூன்று வகைப்படும். அப்போ உயிரளபெடைனா என்னது? இந்த ஒரு செயலோட மொழியோட முதல்ல இடையில இறுதியில் நிற்கிற உயிர் நெட்டெழுத்துக்கள், அதாவது பெரிய உயிரோட நெடில் எழுத்துக்கள் வந்து தத்தம் அளவில் அது வந்து நீண்டு கொஞ்சம் இழுத்து நம்ம சொல்லும்போது அந்த ஒலிக்கும்போது அதுக்கு அடுத்தால அந்த குறில் அதோட இனமான குறில் வரும். ஓக்கு அடுத்தால ஓ அது வரும். அந்த மாதிரி தான் உயிர் அளபெடை. இந்த மாதிரி அளபெடுத்து வருவது தான் உயிர் அளபெடை. செய்யுளிசை அளபெடை. இது உயிர் அளபெடையோட மூன்று வகைகள்: செய்யுளிசை அளபெடை, இன் இசை அளபெடை, சொல் இசை அளபெடை. செய்யுளிசை அளபெடையில் செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளபெடுத்தலை செய்யுளிசை அளபெடை என்போம். இதனை இசைநிறை அளபெடை என்றும் கூறுவர். அதாவது செய்யுளிசை அளபெடையை இசைநிறை அளபெடை, இசைநிறை அளபெடை என்றும் செய்யுளிசை அளபெடையை இசைநிறை அளபெடை என்றும் கூறுவார்கள்.
எப்படின்னா, செய்யுளில் ஓசை குறையும் போது, ஒரு செய்யுளில் வந்து ஓசை வந்து கொஞ்சம் நீளமாக இல்லை, கொஞ்சம் குறைவாக இருக்குது அப்படின்னா, அதை வந்து அது கட்டையாக கொஞ்சம் தான் இருக்குது, நம்ம இன்னும் கொஞ்சம் நீட்டு எழுத்தலாம் அப்படின்னு நம்ம அதை நினைக்கும் போது, ஓசை குறையும் போது அதை சரி பண்ணதுக்கு நெட்டெழுத்துகள் அளபெடுத்தலை செய்யுளிசை அளபெடை என்போம். அந்த நெட்டெழுத்துக்களை வந்து அதோட இனமான குற்றெழுத்துக்கள், குறில் எழுத்துக்களை நம்ம சேர்த்து கொடுத்தோம். அதுதான் இசை நிறை அளபெடை, செய்யுளிசை அளபெடை. அதாவது செய்யுளில் ஒரு செய்யுளில் ஓசை குறையும் போது, இப்போ ஆ அப்படின்னு நீட்டும் போது நம்மளுக்கு ஓசை கொஞ்சம் தான் இருக்குது, அதனால் அதோட இனமான ஆவை நம்ம சேர்த்துக்கிடுவோம் அப்படின்னு நம்ம யோசிச்சு எழுதுனோம்னா அதுதான் செய்யுளிசை அளபெடை. இப்போ எங்கே உதாரணமாக போட்டிருக்காங்க, ஓ ஓதல் வேண்டும், மொழியில் முதல்ல வருது ஓ ஓதல். உரார் குறுநோய் மொழியிடை, உரா அர், அந்த ஆவுக்கு இனமான அ வருது, ஓக்கு இனமான ஓ வருது. நல்ல படா பறை மொழி இறுதியில், இது வந்து மொழியோட இறுதியில் வருது. நல்ல படா பறை மொழியோட இறுதியில் வருது. படா அ, அப்போ இந்த ஆவுக்கு அடுத்தால இந்த டா அப்படிங்கிறது ஆ ஆ அப்படிங்கிற நெட்டெழுத்து தானே உருக்கி அதுக்கு அடுத்தால வர அ வருது. இதுதான் நம்மளுக்கு செய்யுளிசை அளபெடை. அதாவது செய்யுளில் வர்றது முதலில் மொழியோட முதல்லையும் வரும், மொழியோட இடையிலையும் வரும், மொழியோட இறுதியிலையும் வரும். இப்படி அந்த அதோட உயிர் நெட்டெழுத்துக்கு அடுத்தால உயிர் குற்றெழுத்து வருது, அதோட இனமான குற்றெழுத்து வருது. இதுதான் செய்யுளில் வர செய்யுளிசை அளபெடை. அடுத்தல பார்த்தோம்னா இன்னிசை அளபெடை. இன் இசை, இன் அதாவது இனிய இசையை, அளபெடை அதை அளபெடுத்து வருது. செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும் இனிய ஓசைக்காக குறில் நெடிலாக அளபெடுப்பது இன்னிசை அளபெடை எனப்படும். அதாவது செய்யுளில் ஒரு செய்யுளில் வந்து நம்மளுக்கு இது பண்ணும்போது ஓசை குறையலை, இருந்தாலும் நம்மளுக்கு அது தேவைப்படுது அப்படின்னு நம்ம நினச்சி வச்சோம்னா அதுதான் இன்னிசை அளபெடை. கெடுப்பதுவும் கட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மலை. இப்போ நம்ம திருக்குறளில் உதாரணமாக காட்டியிருக்காங்க. இப்போ கெடுப்பதும் அப்படி கட்டார்க்கு எடுப்பதும் அப்படின்னு நம்ம இது வச்சுக்கலாம். ஆனாலும் இது ஒன்றும் பெருசாக ஒன்றும் மாறுபாடுகள் இல்லை. அப்படி இருந்தாலுமே ஓசை குறையலை, குறையாமல் இருக்கும்போது கூட நம்மளுக்கு இந்த மாதிரி அளபெடுத்து வைக்கணும் அப்படின்னு ஒரு அது அது நல்லா அழகாக இருக்கும், இனிமையாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அதை வச்சுக்கிடலாம். அதுதான் இன்னிசை அளபெடை. கெடுப்பதுவும் ஓ, இதில் இந்த ஓவோட இனமான சின்ன குறில் ஓ வந்திருக்கு, இந்த நெடில் ஓவோட இனமான குறில் ஓ வந்திருக்கு. எடுப்பதும் எல்லாமலை, அவ்வளோதான். இன்னிசை அளபெடைனா ரொம்ப சுலபம் தான், அவ்வளோதான். நம்மளுக்கு அந்த ஓசை தேவைப்படலை, தேவைப்படாத இடத்துல கூட வச்சுருக்கோம். இது ஒரு இசைக்காக, ஒரு இன்பத்துக்காக, ஒரு இன்னிசை இசை ஒரு உச்சரிக்கும் போது ஒரு இனிமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்கோம். அதுதான் இன்னிசை அளபெடை.
இது வந்து கொஞ்சம் தேவைக்காக வைப்போம். இப்போ செய்யுள் இசை அளபெடை வந்து ஓசை குறைஞ்சிரும், அதை உச்சரிக்கும் போது ஓசை குறைவாக இருக்குது அப்படிங்கிற அதை தேவையை நிறைத்தி பண்ணுவதற்காக நம்ம செய்யுள் இசை அளபெடை இதை கொண்டு வரோம். ஆனால் இதில் வந்து அப்படி கிடையாது. நம்மளுக்கு ஓசை குறையலை, ஆனாலும் நம்ம அதை கொண்டு வரோம், ஒரு இனிமைக்காக கொண்டு வரோம் அப்படிங்கிறது தான் இனிய இசை அளபெடை. அப்புறம் பார்த்திங்கன்னா சொல் இசை அளபெடை. செய்யுளில் ஒரு பெயர் சொல் எச்சச் சொல்லாக தெரிந்து அளபெடுப்பது சொல்லிசை அளபெடை ஆகும். ஒரு செய்யுளில் ஒரு பெயர் சொல் வந்து எச்ச சொல்லாக மாறி அளவெடுத்துச்சுன்னா அதுதான் சொல் இசை அளபெடை. உரநசைஇ உள்ளம் துணையாகச் சென்றார் வரநசைஇ இன்னும் உளேன். நசை விருப்பம், விரும்பி என்னும் பொருள் தருவதற்காக நசைஇ என அளபெடுத்தது. பெயர் சொல் வினை எச்சமாக மாறியது. அதாவது உரநசைஇ உள்ளம் துணையாகச் சென்றார் வரநசைஇ இன்னும் உள்ளோன். இப்போ இந்த உரநசை அப்படிங்கிறதுல ஈயை வந்து அளபெடுத்து வருது, வரணசை அப்படிங்கிறதுல ஈ வந்து அளபெடுத்து வருது. நசைஇ அதாவது விரும்பி என்னும் பொருள் தருவதற்காக, நசைனா விருப்பம், விருப்பம் விரும்பி என்னும் பொருள் தருவதற்காக நசைஇ என அளபெடுத்தது. பெயர் சொல் வினை எச்சமாக மாறியது. இந்த நசை, இந்த இது உரணசை, இந்த சொல் வந்து அளபெடுத்து வினை எச்சமாக மாறியது. அதாவது என்னென்னா பெயர் சொல் வந்து இங்கே வினை எச்சமாக மாறி இருக்குது. அதுதான் உரணசையி உள்ளம் துணையாக சென்றார் வரணசையி இன்னும் உளேன். இதுதான் சொல்லிசை அளபெடை. சொல்லிசை அளபெடைனா என்னென்னா ஒரு பெயர் சொல் வந்து எச்ச சொல்லாக தெரிந்து அளபெடுத்து வருது. அளபெடுத்துன்னா ஒரு எழுத்து கூடுதலாக வருது, அந்த உயிர் எழுத்துக்கள் வந்து கூடுதலாக வருது. அதுதான் சொல்லிசை அளபெடை. அதாவது பெயர் சொல் எச்ச சொல்லாக தெரிந்து வருவது. அடுத்ததாக ஒற்றளபெடை. செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய மெய்யெழுத்துக்களான மெய்யெழுத்துக்களில் இந்த எழுத்துக்கள் மட்டும்தான் வரும்னு இங்கு, இஞ்சி, இன்னு, இந்து, இம்மு, இன்னு, இவ்வு, இய்யி, இல்லு, இல்லு ஆகிய பத்தும் அஃகு என்னும் ஆய்த எழுத்தும் அளபெடுத்து ஒற்றளபெடை ஆகும். அதாவது செய்யுளில் வந்து ஓசை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி செய்யுளில் வந்து ஓசை குறையுது. அதாவது இந்த இன்னிசை அளபெடையில் சொன்னோம்ல, செய்யுள் இசை அளபெடையில் இந்த மாதிரி செய்யுளில் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் வர்றது இசை நிறை எனப்படும். செய்யுளில் ஓசை குறையெடுத்தும் போது அதனை நிறைவு செய்ய மெய்யெழுத்துக்கள், அதாவது உயிரெழுத்துக்கள் வராமல் மெய்யெழுத்துக்கள், அதாவது உடல் எழுத்துக்கள், இதெல்லாம் உடல் எழுத்துக்கள்னா இந்த உடல் எழுத்துக்கள் வரும்போது இந்த எழுத்துக்கள் மட்டும்தான் வரும். இந்த உடல் எழுத்துக்கள்லையுமே இந்த இவ்வளோ எழுத்துக்கள் தான் வரும், மற்ற எழுத்துக்கள் வராது. அக் என்னும் ஆயுத எழுத்தும் அளபெடுப்பது ஒற்றளபெடை ஆகும்.
எங்கிறைவன் எக்கிலங்கிய கையறாய் இன்னொரு, இது நம்மளுக்கு உதாரணத்துக்கு போட்டிருக்காங்க. அதாவது நம்ம இதை நம்மளே கூட வச்சுக்கலாம். வந்துட்டான்யா வந்துட்டான்யா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இதில் இந்த இன்னை வந்து வந்துட்டான் அப்படிங்கிறது கூடுதலாக நம்ம உச்சரிக்கும் போது நம்ம இந்த இன்னை பயன்படுத்திக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு நீங்களே கூட வந்து யோசிச்சு பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உயிரளபெடை உயிரெழுத்துக்களால் வர்றது, ஒற்றளபெடை இந்த மெய் எழுத்துக்கள் ஆயுத எழுத்துக்களால் வர்றது. அப்படி எதுவும் புரியலைன்னா கேளுங்க, என்னால் முடிஞ்ச வரைக்கும் சொல்லுதேன். அதேமா இதில் ஒரு சிலருக்கு சந்தேகம் வர வாய்ப்பு இருக்குது. மொழி முதல், மொழி இடை, மொழி இறுதி அப்படின்னு என்னென்னா, இந்த சொல் இருக்குல்ல, அதை தான் மொழியை சொல்லியிருக்காங்க. ஓ ஓதல் இது வந்து முதல்ல வருது. இது வந்து இந்த ரெண்டும் அடுத்தடுத்து வர எழுத்துக்களில் வந்து கடைசியில் வருதுல்ல, இது வந்து முதல்ல வருது. உரா அர்க் இதில் வந்து ஓ இங்கே முதல்ல வருது. அர்க் இது இர்க் இக் இது வந்து கடைசியில் வருது. ரா இது வந்து இடையில வருது. இது மொழி இடை. மொழி இறுதி, மொழி இறுதினா கடைசியில் வருது. ப டா அ, இப்போ பேங்கிறது முதல்ல வந்துடுது, டா அ அப்படிங்கிறது இந்த சொல்லில் கடைசியில் வர்றதுனால கடைசியில் வருது. அவ்வளோதான். உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த இசை அளபெடை கூட நம்ம சினிமா பாடல்கள், திரைப்பட பாடல்களில் கூட நம்ம பார்க்கலாம். உதாரணமாக இப்போ ஒரு யூடியூப்பில் கூட ரொம்ப பிரபலம் என்ஜாய் என்ஜாமி அப்படிங்கிறதுக்கு ஒரு பாட்டு உண்டு. அதில் கூட நிறைய பயன்படுத்தியிருப்பாங்க. எனக்கு மனமே சனமே அப்படிங்கிறது ஏதோ அப்படிலாம் வரும். அதில் வந்து இழுத்து சொல்லும்போது மொழி இறுதியில் பயன்படுத்தியிருப்பாங்க. நம்ம செய்யுளிசை அளபெடையை மொழி இறுதியில் பயன்படுத்தியிருப்பாங்க. இப்படி நிறைய திரைப்பட பாடல்களில் கூட இதெல்லாம் பயன்படுத்தியிருப்பாங்க, நம்மளுக்கும் தெரியாது. ஆனால் இனி அடுத்தடுத்து வர திரைப்பட பாடல்கள் கூட இதை பயன்படுத்தி கூட நிறையா பாடல்கள் வரலாம். நல்லா உச்சரிக்கும் போது நல்லா தான் இருக்கும். அடுத்த காணொலியில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா.